கருப்பசாமி, தென் வலகலை பாட்டு மறுபடியும் ஒரு பேர் எந்த ஊர்? எந்த ஊருப்பா? ஆமா கருப்பசாமி. அப்படியா? ஆமா. எப்படி? ஆமா கருப்பசாமி. கருப்பசாமி, தென் வலகலை பாட்டு மறுபடியும் ஒரு பேர் கீழ்நாடு போச்சு. கீழ்நாடு.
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 எடுங்க யாரா இருந்தாலும்.
கீழ்நாடு. நாம வந்து அவர் வந்து கருப்பசாமி பேர் வச்சு அவர் வந்து குழந்தை உருவாக்கினது. ஸ்கேன் ரிப்போர்ட் படி பெண்ணு, அதை ஆணா கருப்பசாமி மாத்தி கொடுத்தனப்பா. ஒரு பேர் கனியவளவு போச்சு. அப்ப கனியவளவு.
கன்னியாவளவு.
வா பொண்ணு.
வரேன், வரேன் சாமி, வரேன் சாமி.
ஆமா, சீக்கிரம் வராங்க சாமி.
வாப்பா, நமக்கு ஐம்பூதம்.
ஆமா, ஆமா.
அது வந்து ஐந்தாம் ஆண்டு ஆடி அமாவாசை, அப்படியே ஐம்பூதங்கள கருப்பசாமி வாக்கு கொடுக்குறாங்க.
எல்லாரும் சைடு வர சொல்லுங்க.
பஞ்சபூதங்களும் நம்மளுடைய அப்படின்னு பார்த்தா இனிமே கட்டுமனையில நோய் நொடி அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு தட்டுத்தடை மாந்திரிகான இடமே இல்லாத கருப்பசாமி வாக்கு கொடுக்குறாங்க. என்னுடைய வாக்குல ஒருபோதும் மாறாது, மாறி அமையாது. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனை போய் பார்க்கலாம், கட்டுமனை சிறிதளவு போய் பார்த்தாலும் அது வந்து நாம் வந்து மூன்று பெண் குழந்தை. அப்படியா? நான்காவது ஆண் வாரிசு கருப்பசாமி சொன்னேன். அது வந்து மாறாது, மாறி அமையாது. வாக்கு கொடுத்தா இருக்காது, மாறி பிறந்திருக்குதா? சரித்திரமே மாறாது. அதே போல கருப்பசாமி இந்த வருடத்திலிருந்து அவர் வந்து நாம வந்து எப்போ வாக்கு சொல்ற மாதிரி பாண்டி பூசர் நான் உருவெடுத்து சொல்றேன். உயில் வாங்கி உயிர் மெய் அப்படின்னு பார்த்தா கருப்பசாமி ஜீவ சமாதியில உட்கார்ந்து வாக்கு வாங்கி வந்தேன். அதே போல ஆலயம் வந்து ஐந்து ஆறு ஆலயம் இந்த அமாவாசையோட ஆறு ஆலயங்கள் பூஜை நடக்காது, மூடப்படும். அதே போல பாண்டி பூசர் வாக்கு வாங்கி சொல்ற ஒரே குழந்தை தான் கல்ராயன் மலை சொல்ல முடியும். அது ஒருபோதும் யாராலும் மாத்த முடியாது. அதை வந்து கருப்பசாமி நான் நினைச்சா ஆக்க முடியும், அழிக்க முடியும், அழிச்சதை உருவாக்க முடியாது. துறையூரே மூட வச்சிட்டேன். அது மூடுறதுக்கெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்கு. உயிர் போய் தான் மூடுனாங்கன்னு நினைக்கிறாங்க, அது கிடையாது. கருப்பசாமி அது வந்து எப்படி? அது வந்து என் மண்ணும் மகிமையும் மதிக்காத அவன் அது வந்து ஆளை இல்ல, வாக்கு சொல்ற தகுதியானவர்கள் கிடையாது. அதனால கருப்பசாமி malikaiparai கருப்பசாமி முதல் முறையா பாகத்து மெய்யான உண்மையில் அதை மூட வச்சேன். அதே போல கல்ராயன் இந்த மாதத்துல மூன்று ஆலயம் திரும்பவும் பூஜை நடக்காது, மூடப்படும். அதே போல கருப்பசாமி உன்னுடைய குழந்தையில முதல் குழந்தையா வர்ற ஆடி அமாவாசை கன்னி கல்யாணம் அப்படின்னு கன்னிமாருக்கு கல்யாணம் கட்டி விட்டுறப்பா. உனக்கு நான் வந்து பணம் காசு பொருளாதாரம் எதுவும் கேட்கல. என் என்னுடைய பால் குடத்துக்கு உன்னுடைய குழந்தையில ஒரு குழந்தை அப்படின்னு பார்த்தா எனக்கு வந்து அர்ப்பணிச்சுட்டு கருப்பசாமி இந்த ஐம்பொன் ஆடி அமாவாசையிலிருந்து உனக்கு நோய் நொடி வாழ்வாதாரம் பொருளாதாரம் நீயா வேணும் வேணாம்னு செலவு பண்ற அளவுக்கு உனக்கு பொருளாதாரத்தை ஏற்படுத்தி தரேன். கருப்பசாமி உன் குழந்தைக்கு நோய் நொடி இல்லாம கருப்பசாமி அது வந்து என்னுடைய குழந்தைக்கு ஆண் வாரிசுக்கும் தட்டு தடங்கலாம பொருளாதாரம் இந்த வருடத்திலிருந்து உன்னுடைய பொருளாதாரம் மேன்மைப்படுத்தி உருவாக்கி கருப்பசாமி செயல்படுத்தி மத்திய அமைச்சர் பாண்டி பூசர் அவர் சொல்லுவாங்க. அதுக்குதான் என்னுடைய குழந்தைக்கு ஒரு குழந்தைக்கு கன்னி மாதிரி கங்கணம் கட்டி அதுதான் எனக்கு செய்யற நீ காணிக்க. கருப்பசாமி தான் வலகடி பார்த்து மறுபடியும் ஒரு பேர் எந்த ஊர்? எந்த ஊர்ப்பா? ஆமா கருப்பசாமி. அப்படியா? ஆமா கருப்பசாமி தான் வலகடி பார்த்து மறுபடியும் ஒரு பேர் வெள்ளிமலை, வெள்ளிமலை தாலுகா.
வெள்ளிமலை, வெள்ளிமலை தாலுகா.
வெள்ளிமலை, வெள்ளிமலை தாலுகா. போர் ஒண்ணு அமைக்கலாம்.
தண்ணி, தண்ணி யாரு?
வாடா, கங்கையில சித்திரை 1 பிடிக்காசுல இருந்து கருப்பசாமி 17 பேருக்கு தண்ணி எடுத்து கொடுத்துட்டேன். இன்னும் ஆடி மாசத்துக்குள்ள 13 பேருக்கு தண்ணி வெற்றிகரமா எடுத்து கொடுத்துறேன். யாருக்காவது ஃபெயிலியர் இருந்தா கருப்பசாமி கால் பிடிச்சு கேட்கலாம். ஒரு பேர் வெள்ளார் போச்சு. வெள்ளாரா? கால் ஒன்று. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் பார்த்தனா, கட்டுமனை சிறிதுல போய் பார்த்திருந்தாலும் நாம வந்து மருத்துவமனையால தீர்க்கப்படாத நோயை கருப்பசாமி உன்னுடைய தாய் குணப்படுத்தி கொடுத்தேன். குணமாயிடுச்சப்பா? நல்லா இருக்கிறாங்களா?
ஆ, நல்லா இருக்கு சார்.
இதான் malikaiparai கருப்பசாமி கால். கருப்பசாமி நம்மளுடைய தாய்க்கு குணப்படுத்த முடியாத நோயை கருப்பசாமி குணப்படுத்த. அதெல்லாம் மருந்து மாந்திரிகம் எல்லாம் அனைத்தா இருந்தவங்க கருப்பசாமி. அது வந்து நம்ம வந்து ஏற்கனவே கருப்பசாமி நம்மளுடைய போர் ஒண்ணு போட்டு பொய்யா போயிருக்கு. போயிருந்தாலும் அதுல 2 இன்ச்சு தான் தள்ளி போயிடுச்சு. 2 இன்ச்சு தான் தள்ளி போச்சு. 4 இன்ச்சு தண்ணி இருக்குதாப்பா. அதுல வந்து வேற போர் அப்படின்னு வடக்கு தெற்கு பாகம் நின்று ஒரு பாயிண்ட் பார்த்து கருப்பசாமி கனி தரேன். அதை வச்சு போடு. ஒரு 3 இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்தா போதுமா? கருப்பசாமி 3 இன்ச்சு தண்ணி ஓட்டி தரேன். ஓட்டி கருப்பசாமி தட்டு தடங்கலாம அமைச்சு கொடுத்தா வர ஆடி அமாவாசைக்கு அன்னதானம் கொடுத்துறியா? கருப்பசாமி எது செயல்பட்டு உருவாக்கி. இது வந்து கங்கைக்கு கருப்பசாமி மாற்றிட்டாருப்பா. போடா, கங்கையை அமைச்சு கொடுத்தாரு. கருப்பசாமி தான் வலகடி பார்த்து மறுபடியும் ஒரு பேர் எந்த ஊரு? எந்த ஊருப்பா? ஆமா கருப்பசாமி. அப்படியா? எந்த ஊரு? ஆமா கருப்பசாமி தான் வலகடி பார்த்து மறுபடியும் ஒரு பேர் கீழ்நாடு போச்சப்பா. மறுபடியும் ஒரு பேர் கீழ்நாடு.
கீழ்நாடு.
நம்ம வந்து குழந்தை வரம் திருமணம் ஆகி நம்ம வந்து 3 வருடங்கள் ஆயிருக்கணும். வாக்கு 3 வருடங்கள்.
இன்னும் யார் இருந்தாலும் வாங்க.
3 வருடமா இருக்குல்லப்பா, 3 வருடம். நம்ம ஊர் பத்தி மூடா நமக்குள்ள வெளில போகாது. நமக்கும் குழந்தை வர்றது பயப்படாத. கருப்பசாமி நம்ம வாங்க வரமே குழந்தை வரணும். ஊர் பேர் நாகலூர் போச்சு. நாகலூர் வாக்கு 1, வாக்கு 2, வாக்கு 3. கருப்பசாமி வலகடி மறுபடியும் ஊர் பேர் எந்த ஊர்? எந்த ஊர்ப்பா? ஆமா ஆமா, அப்படியா? மாநிலம் விட்டு மாநிலம் அப்படி வந்து உயிர் பிச்சை எவனும் அழிக்க முடியாது. உயிர் பிச்சை malikaiparai கருப்பசாமி உயிர் பிச்சை கொடுத்துருக்க. ஊர் பேர் கேரளா போச்சு. கேரளா
கேரளா கேரளா
கேரளா. இந்த ஒரு கேரளாவா? மாநிலம் விட்டு மாநிலமா? கருப்பசாமி நாம வந்து கணவன் வந்து உயிர் பிரிவுல வந்து கருப்பசாமி கனியால சரி பண்ணி உயிர் பிழைச்சு கணவன் எப்படி இருக்கிறாரு?
நல்லா இருக்கிறாரா?
நல்லா சாமி, நல்லா இருக்கு, நல்லா.
காப்பாத்தி கொடுத்தாச்சா?
நல்லா இருக்கு சாமி.
யார் காப்பாத்தி கொடுத்தாங்க?
கருப்பசாமி சாமி, மாளிகை கருப்பசாமி, மாளிகை கருப்பசாமி, மாளிகை.
கேரளா மாந்திரிக தாந்திரிகத்தால் முடியாத கருப்பசாமி. அதே போல கருப்பசாமி என்ன ஒரு பொதுவாக சொல்றேன். கருப்பசாமி கடமை செய், கடமை செய்யாத. அது போல நம்ம வந்து கடமை கண்டிப்பாட்டோட செஞ்சால் கருப்பசாமி என்றும் எந்த கடவுளாலும் முடியாத கருப்பசாமி நோய் நிறைவேற்றி இந்த ஆழத்துல வந்து யாராவது கனிவாய் சாப்பிட்டு உயிர் போச்சு சொன்னா கருப்பசாமி என்று வா சொல்றதை நிப்பாட்டு சொல்றா பார்க்கலாம். யாராவது சொல்றா? பாண்டி பூசாரி என் முகத்தை பார்த்து சொல்லுங்க யாராவது. இந்த ஆழத்துல கனிவாய் சாப்பிட்டு என் குழந்தை உயிர் போச்சுன்னு சொல்ல யாராவது இருந்தா காலன்னு சொல்லு. மறுபடியும் கருப்பசாமி கொடுக்குறேன். கொடுக்கல இந்த கருப்பசாமி பார்த்து சொல்றது மற்ற சாமியார்களை அப்படியே நிப்பாட்டுறேன். இதை போகாது. ஐசியூல கிடந்த குழந்தை கூட கருப்பசாமி காப்பாத்தி கொடுத்தேன். அது மாதிரிதான் அவதாரம் எல்லாம் கருப்பசாமி பார்த்து சொல்றதெல்லாம் வாக்கு கிடையாது. அவதாரத்துல நான் ஒரு அவதாரம். அதே மாதிரி மண் பொன் காணிக்கை வளையாத வாணியாத malikaiparai கருப்பசாமி நான் என் வாக்கும் மாறாது. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனை போய் பார்க்கலப்பா. கட்டுமனை போய் பார்த்திருந்தாலும் அவர் வந்து நம்ம வந்து கணவன் உயிர் பிழைக்கிற நிலைமையில இருந்து கருப்பசாமி ஒரு கனியால சரி பண்ணி கொடுத்தேன். அது வந்து கனி இங்க இருந்து கருப்பசாமி வேரோட புடிங்கிட்டு வந்த நம்ம வந்து ஒரு பெருமை புகட்டணும். புகட்டணுமா? கனிய கொடுத்ததுனால கருப்பசாமியை வேரோட வந்து நம்முடைய புருஷனை காப்பாத்தினான்னு சொன்னோம். அதனால கருப்பசாமி உன் கணவனுக்கு வந்து உயிர் பிச்சை இன்று அளிக்கிறேன். எப்படி 84 வயதுகளிலும் நோய் நொடி எல்லாம் கருப்பசாமி உயிர் பிச்சை அளிச்ச போதுமா? கருப்பசாமி உயிர் பிச்சை அது கருப்பசாமி மீட்டு உருவாக்கி தாரேன். உருவாக்கி உன்னுடைய தொழிலும் கருப்பசாமி இப்ப வந்து முடங்கி போய் இருக்கிறாரு. கருப்பசாமி மேம்படுத்தி உருவாக்கி கருப்பசாமி அதான பொருளாதார செலவு கருப்பசாமி கையில் குச்சி நம்ம கருப்பசாமி கத்து காப்பாத்தி கொடுத்தா போதுமா? காப்பாத்தி தரேன். காப்பாத்தி உருவாக்கி கருப்பசாமி உன்னுடைய கணவன் 84 கூட சென்று வா வென்று வா.
இது வந்து உன்னுடைய கணவனுக்கு. இது வந்து கட்டுமணி. கருப்பசாமி.